இலக்கியாவும் கௌதமும் இப்போ புது வீட்டுக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஓனர் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் வாடகை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. கொஞ்சம் குறைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, இங்க எனக்கு ஒரு அதாவது இந்த இந்த தெருவுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கிடைக்கணும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடகைக்கு கீழ கிடைக்கவே கிடைக்காது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். மத்த இடத்துலலாம் போனீங்க அப்படின்னா, ரூ. 10,000 வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு வாடகை வந்து கேட்பாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, வேற வழியே இல்லாம நம்ம இலக்கியாவையும், கௌதமையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னா கூட சொல்லிடு, அதிகமா இருந்தா கூட சொல்லிடு. இதுக்கு அதாவது இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு நெறைய பேர் வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இல்லன்னா இன்னொருத்தவங்க வந்துட்டு போறாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல போயிட்டு, கடைசியில இலக்கியா இருந்துட்டு, இல்ல வேணாம் விடுங்க. சரி நாங்களே இருந்துக்கிறோம். வாடகை வந்து பார்த்தீங்கன்னா 7,000 இருக்கட்டும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ல அதாவது இந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா தங்கறதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பால் காய்ச்சறது, சாமி கும்பிட்டு இந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நல்லா கூட்டி பெருக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பா செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா அதாவது இந்த அஞ்சலிக்கு ஒரு சரியான ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா குடி வந்திருக்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வீடே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மகேஷோட வீடு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய பத்தின ரகசியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வரதான் போது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்போ நம்ம இலக்கியாவும், கௌதமும் வந்துட்டு அந்த ஓனர் அம்மா வந்து போனதுக்கு அப்புறமா, கௌதம் கொஞ்ச நேரம் இருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சரலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, சாமி ஃபோட்டோலாம் வச்சுட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து பால் காய்ச்சறதுக்கு தயாராயிட்டாங்க. இப்போ சாமிலாம் கும்பிட்டு எப்படியோ ஒரு வழியா பால் காய்ச்சி முடிச்சுட்டு, ரொம்பவே சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லபடியா போகுது கௌதம். நம்ம நெனச்ச மாரி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல அப்படின்னாலுமே கூட, நம்ம நெனச்சத விட ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாவே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வீடும் கிடைச்சிருச்சு. நமக்கு சாப்பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா இருக்கிற காச வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாச்சும் வந்து பண்ணி ஆகணும் கௌதம். அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதம் வந்துட்டு, இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் எனக்கு வந்து டைம் குடு. நான் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். என்ன பண்றது? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? ஏது பண்ணலாம்? அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்ததா இங்கிருந்து வெளிய கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க. ஏன்னா இப்போ புதுசா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து நாளையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து என்னென்ன கஷ்டங்கள், எப்படியெல்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பீச், பார்க் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இங்கன்னு சொல்லிட்டு வந்து சுத்தலாம்னு சொல்லிட்டு ஆட்டோ புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய்க்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் கௌதமும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து, அதாவது அவங்க கோடீஸ்வரங்களா இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டாங்க. அதாவது ஃபீல் பண்ணாங்க. நம்ம இலக்கியா மேலயும், கௌதம் மேலயும் பொறாமப்பட்டாங்க. ஆனா இப்போ நடு தெருவுல நின்னுட்டு அடுத்தது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருக்கும்போதும் அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வயிறு எரிஞ்சுகிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.